Karthi Deepa serial May பதினேழு நாளைக்கான எபிசோடுக்கான ப்ரொமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரொமோ பற்றின ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும். ஸோ எபிசோடு எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம தீபா வந்துட்டு கார்த்திகே thanks சொல்கிறாங்க. கார்த்திக் சார், நீங்கள் இன்றைக்கி சூப்பரான ஒரு கவிதை எழுதி கொடுத்துட்டீங்க. இதை கொண்டு போய் நான் ரம்யா கிட்ட கொடுப்பேன். கண்டிப்பாக அவங்க அவங்க லவருக்கு கொடுப்பாங்க. அவர் இந்த கவிதையை படித்து பார்த்துட்டு உடனேயே அம்முவோட லவ்வை அக்செப்ட் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்ல கார்த்தியும் சரி தீபா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் சார், எவ்வளோ சூப்பராக கவிதை எழுதியிருக்கீங்க, எனக்காக ஒரு கவிதை எழுதணும், அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு. அப்போ கார்த்தியும் சரி தீபா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அபிராமி தீபாட்ட சொல்கிறாங்க, தீபா உன்னை மாதிரி ஒரு மருமக கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். இத்தனை நாளும் உன்னை பற்றி நான் புரிஞ்சுக்காமல் இருந்துட்டேன். உங்கள் அம்மா அப்பா உன்னைய நல்லபடியாக வளர்த்துருக்காங்க. ஆனால் நான் தான் என் பிள்ளைங்களை ஒழுங்காக வளர்க்கலை. பாத்தியா, ஆனந்த் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு வீட்டில் வந்து இருக்கான், சொந்த தம்பியவே பகச்சிக்கிறான் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, ஏன் தான் இப்படி சொல்கிறீங்க? கார்த்தி மாதிரி ஒரு பிள்ளைய நீங்கள் வளர்த்ததுக்கு பெருமைப்பட்டிருக்கணும். இது மாதிரி அவர் எவ்வளோ சூப்பராக பேசுகிறாரு தெரியுமா? இந்த குடும்பத்துக்காக எவ்வளோ பாடுபடுறாரு. அவரை மாதிரி ஒரு பிள்ளையை பெற்றதுக்கு நீங்கள் கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்ல, அப் அப்போ அபிராமி சொல்கிறாங்க, கார்த்தி நல்லா தான் செலக்ட் பண்ணியிருக்கான். கார்த்தி மட்டும் அன்னைக்கு நீ இந்த வீட்டுக்குள்ளே வரவேணான்னு சொல்லியிருந்தா நான் எப்படிப்பட்ட ஒரு மருமகளை இழந்திருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, கார்த்திக் சார் மட்டும் என்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பியிருந்தா உங்களை மாதிரி ஒரு மாமியார் எனக்கு கிடைச்சிருப்பாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து ரியா காதில் வாங்கிட்டு செம்ம காண்டாகிறாங்க. ஓவராக தான் ரெண்டு பேரும் பேசிக்கிறாளுக அப்படின்ட்டு ரியா நேராக ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணி, ஐஸ்வர்யா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இங்கே இவளுகளோட இம்சை தாங்க முடியலை அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, நான் இவளுகளால் தான் இப்போ ஹோட்டல் அப்படி இப்படின்னு தங்கிட்டு இருக்கேன். அந்த தீபாவால் தான் இன்றைக்கி நான் வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டேன். அவளை எப்படி பறிவாங்கிறதுன்னு நான் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்போ ரியா சொல்கிறாங்க, சரி நீ ஒரு பிளான் பண்ணியே, அது என்னாச்சு அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு அந்த தீபாவை ஃபாலோ பண்ணாதான் நமக்கு சரியான ஒரு வாய்ப்பு கிடைக்குதான்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு. அப்போ ரியா சொல்கிறாங்க, சரி அப்படின்னு. இன்னொரு பக்கம் நம்ம தீபா நேராக ரம்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ ரியா ஒளிஞ்சு நின்று கேட்குறாங்க, நம்ம தீபா வந்துட்டு அம்மு கிட்ட, இங்கே பாரு அம்மு, ரொம்ப சூப்பரான ஒரு கவிதையை நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த கவிதையை மட்டும் உன் ஆள்கிட்ட காமிச்சேன்னா கண்டிப்பாக உன் ஆள் அந்த கவிதையை பார்த்துட்டு உனக்கு ப்ரொப்போஸ் பண்ணிடுவார், உன் காதலை ஏற்றுப்பார் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரம்யாவும் சூப்பர் தீபா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம ரம்யா கா நம்ம ரியா காதலை வாங்குறாங்க.
அப்பன்னு பார்த்து நம்ம ரியா நேராக ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி நமக்கு ஒரு சரியான வாய்ப்பு கிடச்சிருக்கு, நாளைக்கு காலையில் தீபா அந்த ரம்யாவை பார்க்க போகிறா, அந்த நேரத்தில் உனக்கு எதுவும் வாய்ப்பு கிடைக்குதான்னு பாரு அப்படின்னு. ஐஸ்வர்யாவும் சரி அவள் கிளம்புற நேரத்துக்கு எனக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்ல ரியாவும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம தீபா இருக்காங்கல்ல, மறுநாள் காலை நேராக கோவிலுக்கு கிளம்புறாங்க. அப்போ ஐஸ்வர்யா தீபாவை ஃபாலோ பண்ணிக்கிட்டு போகிறாங்க. அப்போ நம்ம தீபா போயிட்டு ரம்யாவை பார்க்குறாங்க. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, என்ன தீபா ரொம்ப அர்ஜென்ட்டாக வர சொல்லியிருந்தியே, என்னாச்சு அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, வேற என்ன, ஒரு சூப்பரான லவ் லெட்டர் என் ஹஸ்பண்ட் எழுதி கொடுத்துருக்காரு, நீ இதை மட்டும் காமிச்சியன்னா கண்டிப்பாக உன் லவ்வை அக்செப்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரம்யாவும் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு தீபா கொடுத்த லெட்டரை வாங்கி படிக்கிறாங்க. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, பரவாயில்ல தீபா, செம்ம சூப்பராக தான் எழுதியிருக்காரு அப்படின்னு. அப்போ நம்ம ரம்யா கேட்குறாங்க, நீங்கள் ரெண்டு பேருமே அரேஞ்சு மேரேஜ் தானே அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, ஆமாம் நாங்கள் ரெண்டு பேருமே அரேஞ்சு மேரேஜ் தான், ஆனால் கார்த்திக் சார் இந்த அளவுக்கு ஒரு லவ் லெட்டர் எழுதுவாருன்னு எனக்கே இன்றைக்கி தான் தெரியும் அப்படின்னு. அப்போ நம்ம ரம்யா சொல்கிறாங்க, அது சரி அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, கொஞ்சம் கூட டிலே பண்ணாமல் இந்த லெட்டரை கொண்டு போய் கார்த்திக்கிட்ட கொடு அப்படின்னு. அப்போ ரம்யாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை வாங்கிக்கிட்டு நேராக ஆஃபீஸ் போகிறாங்க. இது எல்லாத்தையுமே ஐஸ்வர்யா காதில் வாங்குறாங்க. அப்போ ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க தீபாவை பற்றி, அடி பாவி, உன் புருஷனுக்காக தான் அவளே லவ் லெட்டர் எழுதி கேட்டிருக்கா, அதையும் உன் புருஷன் கையாலேயே எழுதி அவகிட்ட கொடுக்குறியா அப்படின்னு. அதுக்கப்புறமா ஐஸ்வர்யா நேராக ஆஃபீஸுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு ரம்யா வந்துட்டு அவங்க கேபினில் இருக்காங்க. அப்போ ரம்யா வந்துட்டு நேராக ஒரு பியூனை கூப்பிட்றாங்க. அவர் அங்கே வந்ததோட ரம்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு, இந்த ஃபைலை கொண்டு போய் கார்த்திக்கிட்ட கொடு அப்படின்னு. அப்போ அவர் கேட்குறாரு, என்ன ஃபைல் மேடம் அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, இதை கொண்டு போய் கொடுக்க வேண்டியது மட்டும்தான் உன் பொறுப்பு அப்படின்னு. உடனே அவரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபைலை நேராக கொண்டுக்கிட்டு போகிறாரு. அப்போ டக்குன்னு ஐஸ்வர்யா நிப்பாட்டுறாங்க. அப்போ அந்த பியூன் கேட்குறாரு, நீங்கள் யார் மேடம், இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அதெல்லாம் விடு, அந்த ரம்யா மேடம் உள்ளார ஒரு லெட்டர் வச்சு கொடுத்தாங்கல்ல, அதை தாயேன் அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் எதுக்கு கொடுக்கணும், மேடம் வந்து இதை கார்த்திகிட்ட தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அதுக்கு ரம்யா சொல்கிறாங்க, அதெல்லாம் வேணாம், என்கிட்ட கொடு அப்படின்னு ஐஸ்வர்யா வாங்குறாங்க. அப்போ அந்த லெட்டரில் இருக்கிறத பார்த்துட்டு நம்ம ஐஸ்வர்யா ஷாக் ஆகுறாங்க. அப்போ அந்த பியூன் கிட்ட காசு கொடுத்து, இங்கே பாரு, இந்த லெட்டரை நீ கார்த்திகிட்ட கொடுக்க வேணாம், அதுக்கு பதிலாக நான் கொடுக்குற லெட்டரை கொண்டு போய் ரம்யா கிட்ட கொடு அப்படின்னு. இதை கேட்டுட்டு அந்த பியூனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை வாங்குறாங்க. அந்த பியூன் லெட்டரை வாங்கிட்டு போகும் பொழுது ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க, அடியே தீபா, உன் வாழ்க்கை இதோட முடிஞ்சிச்சுடி அப்படின்னு. பியூன் கொண்டு போய் அந்த லெட்டரை ரம்யா கிட்ட கொடுக்க கொடுத்துட்டு அவரே வெளியில் வராரு. அப்போ ரம்யா அந்த லெட்டரை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா அதில் என்ன இருக்குன்னா, நம்ம கார்த்தி ரிப்ளை லெட்டர் எழுதியிருக்கிற மாதிரி இருக்குது. அதில் கார்த்தி என்ன சொல்லியிருக்க மாதிரி இருக்குன்னா, இது மாதிரி நானும் உங்களை விரும்புகிறேன், அதனால தான் இந்த ஆஃபீஸ்க்கு வேலை பார்க்க வந்தேன், நான் ஒரு பெரிய பணக்காரன், நான் உங்களை ரொம்ப விரும்புகிறேன், எனக்கு வீட்டில் அடம்பிடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, எனக்கு அந்த பொண்ணை பிடிக்கல, நான் உங்களை பார்த்தேன், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் வீட்டில் சொன்னால் கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க, இது கம்பெனியாக இருக்கிறதுனால நம்ம ரெண்டு பேருமே பேசிக்க வேணாம் அப்படின்னு சொல்ல உடனேயே நம்ம ரம்யா அந்த லெட்டரை படித்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு லெட்டரை வச்சுட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்துட்டு கார்த்தியை ரொமான்டிக்காக லுக் விடுறாங்க. நம்ம கார்த்தி வந்துட்டு ஒன்றும் புரியாமல் ரம்யாவை பார்க்குறாரு. அப்போ மணிகண்டன் கேட்குறாரு, என்ன கார்த்தி நடக்குதுங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, என்னன்னு தெரியல, மேடம் வந்து என்னை பார்த்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு. அப்போ மணிகண்டன் சொல்கிறாரு, அதான் நான் சொன்னேனே கார்த்தி, உன்னை என் மேடத்துக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ மட்டும் மேடத்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா இந்த ரம்யா இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே உன் பேருக்கு வந்துடும் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், அதுக்காகலாம் நான் இங்கே வரல, ஒரு குடும்ப சூழ்நிலைக்காக தான் இங்கே வந்தேன் அப்படின்னு. அப்போ மணிகண்டன் சொல்கிறாரு, நாங்களும் தான் குடும்ப சூழ்நிலைக்காக இங்கே வந்தோம், அதுக்காக காதலிக்க வேண்டிய நேரத்தில் காதலிக்காமல் இருக்க முடியுமா? உன்னைய அந்த மேடத்துக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நீ அவங்கள கல்யாணம் பண்ணியேன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், உன் குடும்ப சூழ்நிலையும் சரியாயிரும் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அண்ணா தப்பாக பேசாதீங்க, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிட்டு அப்படின்னு. இதை கேட்டுட்டு மணிகண்டன் ஷாக் ஆகுறாரு. என்ன சொல்கிற கார்த்தி, உனக்கு கல்யாணம் ஆகிட்டா அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, ஆமாம், எனக்கு அழகான மனைவி இருக்காங்க, அவங்க பேர் தீபா, அப்படி இருக்கையில் என்னால் எப்படி ரம்யாவை லவ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாரு.